ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த மகளிர் உரிமைத் தொகை புதிய ரேஷன் கார்டு விஷயமா மார்னிங்கே பார்த்தீங்கன்னா குட் நியூஸ்லாம் வந்திருக்கு. தமிழ்நாட்டில் தகுதி வாய்ந்த பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டே மாதத்தில் மகளிர் உரிமைத் தொகை வந்து ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் சேருவதற்கான சிறப்பு முகாம் பார்த்தீங்கன்னா வரும் பதினஞ்சாம் தேதி நடைபெற இருக்கு. இதுக்கு அப்ளை பண்ணால் எப்போதுலேருந்து ஆயிரம் ரூபாய் கிடைக்கும்ன்ட்டு கேள்வி எழுப்பினாங்க. அதற்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காருன்னா, மக்களுடைய குறைகள்லாம் டைரெக்டாக கேட்டு அறிவதற்காக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா நகரப்புற கிராமப்புற பகுதிகள்லையும் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்ட முகாம் வந்து ஜூலை பதினஞ்சாம் தேதி தொடங்கி நவம்பர் பதினாலாம் தேதி வரைக்கும் நடக்கும் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மாவட்டங்களையும் நடைபெறும் சொல்கிறாங்க. ஊரக மற்றும் நகரப்புற பகுதியில் பார்த்தீங்கன்னா நான்கு கட்டங்களாக முந்நூற்றி அறுபது முகாம் நடத்த போகிறாங்க. இந்த முகாமில் யார் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகைக்கு அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ரெண்டே மாதத்துக்குள்ளே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள்ளே தீர்வு காணப்பட்டு உங்களுக்கு பணம் கிடைக்கும் சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் இந்த திராவிட ஆட்சியில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்காக நிறைய திட்டங்கள் செயல்படுத்தி வராங்க. முக்கியமாக இந்த புதுமை பெண் திட்டம், மகளிருக்கான இலவச பேருந்து திட்டம், அப்புறம் மகளிர் உரிமைத்தொகை திட்டம், அப்புறம் முதலமைச்சர் ஸ்டாலினுடைய காலை உணவு திட்டம், இது மாதிரி தரமான திட்டம்லாம் செயல்படுத்தி வராங்க. இதில் நிறைய மக்கள் வந்து பயனடைஞ்சு வராங்க. இந்த ஸ்கீமை தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பெரும் வரவேற்பும் பெற்றிருக்கு. அடுத்து யார் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த ஸ்கீமை கண்டினியூ பண்ணால் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் யாரெல்லாம் புதுசாக ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ ஜூலை பதினஞ்சாம் தேதி நடைபெறக்கூடிய உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு ரேஷன் கார்டு கிடைச்சிரும். இதுதான் முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவு போட்டிருக்காரு. இந்த முகாமில் யாரெல்லாம் அப்ளை பண்ணுறாங்களோ ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே அதுக்கு தீர்வு காணப்பட்டு ரேஷன் கார்டு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த முகாம் பயன்படுத்தி மக்கள் நிறைய சேவையை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். Thank you நண்பா நண்பீஸ்.